மதுரை அருகே உள்ள மலை வழியிலான சாலை. இரவு நேரத்தில் டிரைவர்கள் எப்போதும் அந்த வழியே கடந்து செல்கிறார்கள். ஏன்னா அங்கே Nizhal Illa Manithan தோன்றுகிறான் என சொல்லுறாங்க. ஒரு லாரி டிரைவர், பெயர் சண்முகம். அவருக்கு அவசரமாக சரக்கை எடுத்துச் செல்ல வேண்டி அந்த வழியிலேயே இரவு 1 மணிக்கு போனார். சாலை வெறிச்சோடி இருந்தது. திடீரென வழியிலே ஒருவர் நின்றிருந்தார். வெள்ளை சட்டை, கருப்பு பட்டா, அமைதியான முகம். சண்முகம் வண்டியை நிறுத்தினார். அவர் அருகே சென்று கேட்டார், எங்க போகணும்? அந்த மனிதன் சிரித்து, நான் இதே வழிதான் போறேன் என்றார். சண்முகம் அவனை ஏற்றிவிட்டு பயணம் தொடர்ந்தார். கொஞ்ச நேரம் கழித்து கண்ணாடியில் பார்த்தார். அவர் நிழல் இல்லை. பயம் அடைந்து பின் திரும்பி பார்த்தார். அந்த மனிதர் இருக்கவில்லை. அடுத்த நாள் சண்முகம் அந்த இடத்திற்குச் சென்றார். அங்கு ஒரு பழைய கல்லில் எழுதப்பட்டிருந்தது. இதே சாலையில் 10 வருடங்களுக்கு முன் மரணமடைந்தவர் முருகன்.